திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடையார்த்தம் புறங்கள் மூன்றும் என்று தொடங்கும் பதிகத்தின் முதல் 5 பாடல்களை சிந்தித்த நமக்கு அந்த சிந்தனையை மேலும் தொடர்வதற்கு இன்று இறையருள் கூட்டியிருக்கின்றது. முதல் திருமுறையில் 65வது பதிகமாக வைக்கப்பட்டுள்ள இந்த திருப்பதிகம் காவிரி பூம்பட்டினம் என்ற தலத்தின் மீது திருஞான சம்பந்த பெருமானார் அருளி செய்த திருப்பதிகமாகும். இந்த தலம் பண்டைய நாளில் பல்லவனீச்சரம் என்று அழைக்கப்பட்டது. இந்த திருப்பதிகம் முதல் திருமுறையில் 65வது பதிகமாக வைக்கப்பட்டுள்ளது. தக்கேசி பண்ணில் இசைத்து பாடும் வண்ணம் இயற்றப்பட்ட பாடல்கள் கொண்டது இந்த திருப்பதிகம். பதிகத்தின் 6வது பாடல். குழலின் ஓசை வீணை மொந்தை கொட்ட முழவதீர, கழலின் ஓசை ஆர்க்க ஆடும் கடவுள் இருந்த இடம், சுழியிலாரும் கடலில் ஓதும் தென்திரை முண்டெறிய, பழியிலர்கள் பயில் புகாரின் பல்லவனீச்சரமே. இந்த பதிகத்தின் 4வது பாடலில் போரார் வேர்க்கண் மாதர் மைந்தர் புக்கிசை பாடலினால் பாரார் என்ற பட்டினம் என்று பல்லவனீச்சரம் தலத்தை குறிப்பிடுகின்றார். இந்த பதிகத்தின் 5வது பாடலில் கைசேர் வளையார் விழைவினோடு காதன்மையால் கடலே சேர் பல்லவனீச்சரம் என்று குறிப்பிடுகின்றார். இன்னிசை பாடல்களை பாடி பெருமானின் புகழினை இசை பாடல்களாக பாடி அடியார்கள் பெருமானை புகழ்ந்து வணங்கிய தன்மை மேற்கண்ட 2 பாடல்களில் சொல்லப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக அவ்வாறு இசைத்து பாடப்படும் பாடல்கள் எந்த பின்னணியில் பாடப்பட்டது என்று கூறுகின்றார். குழலின் ஓசை வீணை மொந்தை கொட்ட முழவதிர. புல்லாங்குழல், குழல் என்று புல்லாங்குழலை குறிப்பிடுகின்றார். புல்லாங்குழல், வீணை, மொந்தை எனப்படும் இசைக்கருவி, தோற்கருவி, முழவம் என்று அழைக்கப்படும் தோற்கருவி, பண்டைய நாளில் மத்தளம் என்று, இன்றைய நாளில் மத்தளம் என்று அழைக்கப்படும் கருவி ஆகிய இசைக்கருவிகளை இசைத்து அடியார்கள் பாடுகின்றனர். அந்த இசைக்கருவிகளிலிருந்து எழுகின்ற இனிய நாதம் அந்த பல்லவனீஸ்வர தலம் இசை நிறைந்து இனிய ஓசைகள் நிறைந்த தலமாக காணப்படுகின்றது. இந்த பின்னணியில் பெருமான் நடனமாடுகின்றார். எவ்வாறு நடனமாடுகின்றார்? தனது திருப்பாதங்களில் அணிந்துள்ள கழல்கள் ஒலிக்கும் வண்ணம் பெருமான் காலினை அதிர அதிர வீசி நடமாடுகின்றார். கழலின் ஓசை ஆர்க்க ஆடும் கடவுள் இருந்த இடம். கழலின் ஓசை ஆர்க்க பெருமான் ஆடுகின்றார் என்று திருஞானசம்பந்தர் இங்கே கூறுகின்றார். பெருமான் கழல் ஓசை ஆர்க்க ஆடுகின்ற தன்மையினை அவர் தனது அடியார்களுக்கு உணர்த்தியதை நாம் பெரிய புராணத்தில் காண்கின்றோம். திருவாசகத்திலும் இத்தகைய குறிப்புகள் காணப்படுகின்றன. சேரமான் பெருமாள் நாயனார் தினமும் பெருமானுக்கு பூஜை செய்து வழிபட்டு வந்தபொழுது அந்த பூஜையின் முடிவில் பெருமான் தனது சிலம்பொலியை சேரமான் பெருமாள் நாயனார் கேட்பதற்கு அருள் புரிந்தார் என்று பெரிய புராணத்தில் சேக்கிழார் குறிப்பிடுகின்றார். வாத ஊரார் சிறையில் அடைக்கப்படுகின்றார் பாண்டிய நாட்டு மன்னனால். குறிப்பிட்ட நாளில் குதிரைகள் வருவதற்கு ஏற்பாடு எதுவும் செய்யாத காரணத்தினால் பாண்டிய மன்னன் கோபம் கொண்டு அவரை சிறையில் அடைக்கின்றான். வாதவூர் நகரத்தில் இருந்த சிறையிலில் மாணிக்க வாசகர் அடைக்கப்பட அவர் வருத்தத்துடன் பெருமானை நினைத்தவாறு இருக்கின்றார். அப்பொழுது பெருமான் தனது கழல் ஓசையை அவரை கேட்கச் செய்து, நான் வருவேன், நீ கவலைப்பட வேண்டாம் என்று உணர்த்தியதாக மணிவாசகர் புராணம் நமக்கு சொல்கின்றது. இவ்வாறு தனது அடியார்கள் கழலின் ஓசை கேட்கும்படி செய்பவர் சிவபெருமான். அந்த தன்மைதான் இங்கே கழலின் ஓசை ஆர்க்க ஆடும் கடவுள் என்று இங்கே குறிப்பிடப்படுகின்றது. தனது அடியார்கள் கழலின் ஓசையை கேட்கும் வண்ணம் அதிர காலை வீசி நடமாடும் பெருமான் இருக்கின்ற இடம் யாது? அதுதான் பல்லவனீச்சரம் என்று கூறுகின்றார். குழலின் ஓசை வீணை முந்தை கொட்ட முழவதிர கழலின் ஓசை ஆர்க்க ஆடும் கடவுள் இருந்த இடம். கொட்டு என்பது கோட்டு வாத்தியம்.
புல்லாங்குழல், வீணை, மொந்தை, முழவம், கோட்டுவாத்தியம் ஆகிய இசைக்கருவிகள் இசைக்கும் பின்னணியில் பெருமான் தொடர்ந்து நடனமாடிக்கொண்டே இருக்கின்றார். இந்த பெருமானின் நடனத்தினால் அவரது கால் சிலம்புகள் ஒலி எழுப்புகின்றன. அந்த ஒலியினை அடியார்கள் கேட்டு மகிழும் வண்ணம் அவர் நடனமாடுகின்றார். அத்தகைய பெருமான் இருக்கும் இடம்தான் பல்லவனீச்சரம். அந்த பல்லவனீச்சரம் தலம்தான் எத்தகையது? சுழியில் ஆறும் கடல் அலைகள் வருகின்றன. சுழித்து சுழித்து அந்த அலைகள் வருகின்றன. அவ்வாறு சுழித்து வரும் அலைகள், ஓதம் என்றால் அலைகள் என்று பொருள். சுழித்து வரும் அலைகள் நிறைவாக காணப்படும் கடல் அலைகள் தெளிந்த நீரினை கரையினில் வீசுகின்றன. தென் திரை என்று கூறுகின்றார். தென் என்றால் தெளிந்த என்று பொருள், திரை என்றால் அலைகளில் உள்ள நீர். சுழியில் ஆறும் கடலில் ஓதம் தெண்டிரை மொண்டு எறிய, அந்த தெளிந்த நீரினை கடற்கரையினில் அந்த அலைகளெல்லாம் வீசி எறிகின்றன. இவ்வாறு அழகிய கடற்கரை உடையதாக காணப்படும் அந்த புகார் நகரில் பழியற்றவர்களாக சான்றோர்கள் வாழ்கின்றனர்கள். பழியிலார்கள் பயில் புகாரில் அவர்கள் தொடர்ந்து பயின்று வருகின்றார்கள். அவர்கள் தொடர்ந்து எதனை பயின்று வருகின்றார்கள்? பெருமானை குறித்து அவனது புகழினை இசைப்பாடல்களாக தொடர்ந்து பாடி வருகின்றார்கள். அந்த பாடல்கள் பாடப்படும் பின்னணி இசைதான் இந்த பதிகத்தின் முதலடியில் சொல்லப்படுகின்றது. அந்த பாடலின் இசைக்கு ஏற்ப பெருமான் நடனமாடி தனது கழலின் ஓசையும் அடியார்களை கேட்குமாறு கேட்க செய்கின்றான். இவ்வாறு பெருமான் அருள் புரிய அந்த பெருமானின் அருள் மழையில் நனைந்த அடியார்கள் மிகுந்த விருப்பத்துடன் அவர்கள் பெருமானின் புகழினை தொடர்ந்து பாடிக்கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் சான்றோர்களாக, எந்த விதமான பழியும் இல்லாதவர்களாக, நற்செயல்களை புரிபவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று திருஞானசம்பந்தர் இந்த பாடலில் கூறுகின்றார். புல்லாங்குழல், வீணை, கோட்டுவாத்தியம், முழவம் எனப்படும் இசைக்கருவிகள் இசைக்க, மொந்தை எனப்படும் இசைக்கருவிகள் இசைக்க, அந்த இசைக்கருவிகளின் பின்னணியில் நடனமாடும் பெருமான் தனது கழலிலிருந்து எழுகின்ற ஓசையினை அடியார்கள் கேட்கச் செய்கின்றான். அத்தகைய பெருமான் உரைகின்ற இடம்தான் பல்லவனீச்சரம் தலமாகும். அந்த பல்லவனீச்சரம் தலத்தினில் அழகான கடற்கரை காணப்படுகின்றது.
சுழித்து வரும் அலைகளை கொண்ட அந்த கடல், அந்த கடலின் அலைகள் தெளிந்த நீரினை கரைக்கு வாரி இறைக்கின்றன. அந்த தலத்தில் வாழும் பழியற்றவர்களாக விளங்கும் சான்றோர்கள் தொடர்ந்து பெருமானின் புகழினை இசைப்பாடல்களாக பாடிக்கொண்டே இருக்கின்றனர் என்பதுதான் இந்த பாடலின் பொழிப்புரை. பதிகத்தின் அடுத்த பாடல். வெந்தலாய வேந்தன் வேள்வி வேரறச்சாடி விண்ணோர் வந்தெலாம் முன் பேண நின்ற மைந்தன் மகிழ்ந்த இடம் மந்தலாய மல்லிகையும் புன்னை வளர்குரவின் பந்தலரும் பட்டினத்து பல்லவனீச்சரமே. வெந்தலாய வேந்தன் வேள்வி என்று இந்த பதிகத்தின் முதலடியில் ஒரு வேள்வி குறிப்பிடப்படுகின்றது. வெந்தல் என்றால் அழிதல் என்று பொருள். வெந்தலாய வேந்தன் வேள்வி. வேந்தன் என்று இங்கே தக்கனை குறிப்பிடுகின்றார். மிகுந்த வலிமை மிகுந்தவனாக தட்சன் பண்டைய நாளில் இருந்தான். அவனுக்கு சிவபெருமான் மீது தீராத பகை இருந்த காரணத்தினால் சிவபெருமானை அவமானப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்துடன் பெருமானுக்கு அழைப்பு விடுக்காமல் அவன் பெரிய வேள்வியை செய்து முன்மாதிரியாக சிறப்பான வகையில் அந்த வேள்வியை செய்து முடித்து உலகத்தவர் அனைவரும் சிவபெருமானை மதியாமல் வேள்வி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருந்தான். அதற்காக அந்த வேள்வி செய்யப்படுகின்றது. வேதங்களில் சொல்லப்பட்டுள்ள முறைக்கு மாறாக செய்யப்படும் வேள்வி என்பதினால் வேதங்களை அருளியவனாகிய பெருமான் அந்த வேதங்களில் சொல்லப்பட்டுள்ள முறையை காப்பாற்றுவதை தனது கடமையாக கொண்டுள்ள பெருமான் இந்த தக்கன் செய்ய நினைக்கும் வேள்வி முடிவடையலாகாது என்ற கருத்துடன் அந்த வேள்வியினை முற்று பெறாமல் சிதைத்து விடுகின்றார். அந்த தன்மைதான் இங்கே வெந்தலாய வேள்வி வேரறச்சாடி, வேருடன் அழிக்கப்படுகின்றது. அந்த வேள்வி செய்வதற்காக தக்கன் எடுத்த முயற்சிகள்.
அந்த வேள்வியில் பங்கேற்பதற்காக தக்கனிடம் அச்சம் கொண்டிருந்த பிரமன் திருமால் உட்பட அனைத்து தேவர்களும் குழுமியிருந்தார்கள் அந்த வேள்வி செய்யும் இடத்தினில். பெருமானின் அம்சமாகிய வீரபத்திரர் அந்த தலத்தை சென்றடைந்து அந்த வேள்வியில் பங்கேற்றதற்காக சூரியன், சந்திரன், இந்திரன், அக்னி ஆகியோருக்கு தண்டனை அளிக்க, அந்த தண்டனைக்கு பயந்து திசைக்கெங்கும் ஓடிய தேவர்கள் பின்னர் வேள்வி அழிக்கப்பட்டதன் காரணத்தை புரிந்து கொண்டவர்களாக பெருமானை வழிபடத் தொடங்குகின்றார்கள். அந்த தன்மைத்தான் விண்ணோர் வந்து எலாம் முன் பேண நின்ற தண்டனை அடைந்த போதிலும் அவை எவர்களது உயிரும் பறிக்கப்படவில்லை. அந்த கருணை செயலையும் நினைத்தவர்களாக வேதங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற கொள்கையினால் நடைபெற்ற செயல் என்பதையும் புரிந்து கொண்டவர்களாக அந்த தேவர்களெல்லாம் பெருமானை போற்றி வழிபடுகின்றனர். இங்கே பெருமானை மைந்தன் என்று குறிப்பிடுகின்றார். மைந்தன் என்றால் வலிமை வாய்ந்தவன் என்று பொருள். தக்கனின் வேள்வியை அழித்த வல்லமையுடையவனாக திகழ்ந்தவன் பெருமான். அந்த வேள்வியில் பங்கேற்ற தேவர்கள் அனைவர்களுக்கும் தண்டனை அளிக்கும் வண்ணம் வலிமையுடன் திகழ்ந்தவன் பெருமான் என்ற இரண்டு வலிமைகளையும் உடையவனாக பெருமான் இருந்த தன்மை இங்கே மைந்தன் மகிழ்ந்த இடம் என்று குறிப்பிடுகின்றார். அத்தகைய வலிமை வாய்ந்தவனாக விளங்கும் பெருமான் மகிழ்ந்து உரைகின்ற இடம் பல்லவனீச்சரம் தலமாகும். அந்த தலம்தான் எத்தகையது? மந்தலாய மல்லிகையும் மலர்ந்து விரிந்து காணப்படும் மல்லிகை மலர்களை உடையது அந்த தலம் என்று கூறுகின்றார். இந்த தலத்தின் தலமரம் மல்லிகை கொடியாகும். அந்த தலமரமாகிய மல்லிகை கொடியையும் புன்னை மலர்களையும் குரவ மலர்களையும் உடையது இந்த தலம். மல்லிகை மலர்கள் கொடி, மல்லிகை கொடிகள் பந்தலாக படர்ந்து காணப்படுகின்றன. அந்த பந்தலின் மீது புன்னை மலர்களும் குரவ மலர்களும் கலந்து காணப்படுகின்றன. மந்தலாய மல்லிகையும் புன்னை வளர்குறவின் பந்தலாரும் பட்டினத்து பல்லவனீச்சரம் என்று தலத்தின் நிலவளத்தினையும் தலத்தின் தலமரமாகிய மல்லிகை கொடியினையும் தலத்தில் வளரும் மற்ற அழகிய மலர்களாகிய குரவம் மற்றும் புன்னை ஆகியவற்றையும் இந்த பாடலில் திருஞான சம்பந்த பெருமானார் குறிப்பிடுகின்றார். வெந்தலாய வேந்தன் வேள்வி வேரறச் சாடி விண்ணோர் வந்துலாம் முன் பேண நின்ற மைந்தன் மகிழ்ந்த இடம் மந்தலாய மல்லிகையும் புன்னை வளர்குறவின் பந்தலாரும் பட்டினத்து பல்லவனீச்சரமே. தனது வலிமையின் காரணமாக வேந்தனாக கருதி போற்றப்பட்ட தட்சன் பண்டைய நாளில் சிவபெருமானை நிந்தனை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவரை புறக்கணித்து ஒரு வேள்வி செய்வதற்கு முயற்சி செய்தபோது வேதங்களில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைக்கு எதிராக செய்யப்படும் அந்த வேள்வி முற்றுப்பெறலாகாது என்ற திருவுள்ளம் கொண்டவராக பெருமான் அந்த வேள்வியினை அழித்து விடுகின்றார். வேறற அந்த வேள்வி அழிக்கப்படுகின்றது. அதனால் அச்சமடைந்த தேவர்கள் அனைவரும் பெருமானை புகழ்ந்து போற்றுகின்றனர். இத்தகைய வல்லமை வாய்ந்தவனாக விளங்கும் பெருமான் மகிழ்ந்து உரைகின்ற இடம் பல்லவனீச்சரம் எனப்படும் தலமாகும். இந்த தலத்தின் தலமரமாகிய மல்லிகை கொடி பந்தலில் படர்ந்து இருக்க, அந்த மல்லிகை கொடியின் மலர்களின் அருகே குரவ மலர்களும் புன்னை மலர்களும் காணப்படுகின்றன. இத்தகைய அழகிய தோற்றத்தை உடைய காவிரி பூம்பட்டினம் என்று அழைக்கப்படும் பல்லவனீச்சரம் தலம்தான் பெருமான் மகிழ்ந்து உரைகின்ற தலம் என்பதே இந்த பாடலின் பொழிப்புரை. பதிகத்தின் 6வது பாடல் மற்றும் 7வது பாடலை சிந்தித்த நாம் அடுத்த பதிவினில் இந்த சிந்தனையை தொடர்வோம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.